Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோமா, இந்த மழைக்கு நம்ம இட்லி தோசைக்கு ஒரு காரசாரமான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 4-5 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். அதோட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த சட்னி. நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வரமிளகா, நான் ரெண்டு வரமிளகா எடுத்திருக்கேன். ஒன்று வந்து நார்மல் மிளகாயும் ஒன்று வந்து காஷ்மீரி மிளகாயும் எடுத்திருக்கேன். நீங்கள் 2 நார்மல் மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோட ஒரு பிடி கொத்தமல்லி தழை, ஒரு பிடி வந்து புதினா, இது ரெண்டையுமே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம தாளிச்சிக்க போகிறோம். கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்க சட்னியில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன் சட்னி, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாங்க. தோசை ஊற்றி இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. Thank you.